அதிகாரம் அருளுடைமை. குறள் எண் இருநூற்றி நாற்பத்தி எட்டு. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. வார்த்தைகளோட பொருள்: பொருளற்றார் பொருட்செல்வம் இழந்தவர், பூப்பர் பொலிவு பெறுவர், ஒரு கால் ஒரு காலத்தில், அருளற்றார் அருள் நீங்கினார், அற்றார் இழந்தவரே ஆவார், மற்றாதல் அவ்வாறின்றி ஆகுதல் அரிது அரியது. குறளோட விளக்கம்: பொருள் இல்லாமல் ஏழையாய் போனவர் திரும்பவும் செல்வத்தால் பொலிவு பெறலாம். அருள் இல்லாமல் போனவரோ போனவர்தாம், மீண்டும் அருள் உள்ளவராய் ஆவது கடினம். கேள்விகள்: பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் என்ற சொற்றொடரின் பொருள் என்ன? விடை: பொருளினை இழந்தோர் மீண்டும் ஒரு காலத்து அதனை பெற்று விளங்குவர் என்பது அதன் பொருள். அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது இந்த சொற்றொடர் மூலம் வள்ளுவர் கூறுவது யாது? விடை: அருளை இழந்தவர்கள் இழந்தவர்களே, மீண்டும் அதை பெறுவது அரிது என்று வள்ளுவர் கூறுகிறார்.